ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மீன் எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாங்க. இது ரெண்டே ரெண்டே கால் கிலோ மீனுங்க. அங்கேயே கடையிலேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு தடவை நல்லா அலாசிட்டுங்க. அலாசிட்டு இப்போ உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சுருக்குறேங்க. இதை கழுவிக்கலாங்க. நல்லா தண்ணி நல்லா நிறைய ஊற்றி கழுவிக்குங்க. இப்போ சுமைல் உப்பு மஞ்சள் பொடி போட்டு கழுவுனீங்கன்னா அதில் இருக்கிற கிருமிகளும் அழிஞ்சிரும். நல்லா மீன் சுமைல் வா வா வாடை அடிக்காதுங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணி நல்லா நிறையா ஊற்றி அலாசிக்கணும். நல்லா இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு கட்டை தோல் சீவி தோல் சீவி உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இஞ்சி ஒரு துண்டு நல்லா பெரிய துண்டுங்க, அதையும் மண் இல்லாமல் கழுவி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை ரெண்டையும் தனியாக வந்து பேஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு ஸ்பூனுங்க, கடமிளகு அரை ஸ்பூனு. இது வந்து காஷ்மீர் மிளகாய்ங்க, கலருக்காக எடுக்கிறது. இதை போட்டால் கொஞ்சம் கலராக இருக்குங்க. இதே கருகாப்பில் தழை வந்து ஒரு கைப்பிடி அளவு. இதையும் வந்து கொரகொரப்பாக நல்லா வலுவலுன்னு இல்லாமல் கொரகொரப்பாக வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்புறம் புளி எலுமிச்சம் சைஸை விட கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சுருக்குதுங்க. சீரகம் கடமிளகு எல்லாம் அரைச்சதை வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்குது, அதையும் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. முட்டை வந்து வெள்ளை மாவு மஞ்சக்கருவு ஊற்ற மாட்டோங்க. வெள்ளை முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. ரெண்டு முட்டை. வெள்ளைக்கருவு மட்டும் முட்டையில் ஊற்றுங்க, மஞ்சக்கருவு நாங்கள் ஊற்ற மாட்டோங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் ஊற்றிக்கிங்க. இப்போ வந்து ஊற வச்சுருந்த புளியை வந்து கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மீன் துண்டுகளை பூரா பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நீ கடையிலேருந்து வாங்கிலாம் பொடி போடாதீங்க, அது ரொம்ப கெமிக்கல் போட்டு வச்சுருப்பாங்க, உடம்புக்கு நல்லதல்லவங்க. குழந்தைகளுக்குலாம் இந்த மாதிரி வீட்டில் பொடி அரைச்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி எல்லா மீனையும் பெரட்டி எடுத்து காய வச்சுக்கலாங்க. பெரட்டி எடுத்து ஒரு மணி நேரம் காய வச்சுங்க. இப்படி திருப்பி திருப்பி காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
அவளும் போயிட்டா.
நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இப்படி திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. வடைச்சட்டி வச்சுக்கலாங்க. எண்ணெய் அளவாக ஊற்றிக்கலாங்க.